என் கன்மலையும் மீட்பருமாகிய கர்த்தாவே, அடியனுடைய வாயின் வார்த்தைகளும் கேட்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய இருதயத்தின் சிந்தனைகளும் உம்முடைய சமூகத்தில் ஒன்றாய் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த அதிகாலையில கூடி வந்திருக்கிற அருமையான தேவ பிள்ளைகளை நான் மனதார வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். இந்த நாளில கூட நம்ம ஆண்டவருடைய திருவசனத்தை தியானிக்க ஒரு தலைப்பு எடுத்துக்கொள்ளலாம். துருத்தி என்கிற தலைப்புல சில வசனங்களை நம்ம இந்த நாளில தியானம் பண்ணலாம். துருத்தி என்று சொல்லப்படுகிற பொழுது உங்களுக்கு அநேகருக்கு தெரியும், ஒரு சிலருக்கு தெரியாம கூட இருக்கலாம். வேத வசனத்தில துருத்தி என்ற ஒரு வார்த்தை மிக மிக முக்கியமானதாய் சொல்லப்படுகிறது. அந்த துருத்தி என்று சொல்லும் பொழுது அது என்ன பொருள், எதற்காக பயன்படுத்தப்படுகிறது அப்படின்னு சொல்லி வேத வசனத்தில நாம் தியானித்து பார்ப்போமானால், அது தண்ணீர், திராட்சரசம், பால், எண்ணெய் இப்படி போன்ற திரவியங்களை சேகரித்து வைப்பதற்காக அல்லது அதை பயன்படுத்துவதற்காக தோலினாலே செய்யப்பட்ட ஒரு பாத்திரம் சொல்லலாம். அது அந்த துருத்தி என்ற அந்த பாத்திரம் தோலில் செய்வாங்க. மண்பானையோ மற்ற உலோகங்களால செய்யக்கூடிய பாத்திரம் அல்ல. அது வந்து தோல், பல மிருகங்களினுடைய தோல்னால செய்வாங்க. இது அதிகமா பயன்படுத்தக்கூடிய அந்த நேரம் அல்லது இடம் எதுன்னு சொன்னா, வெளியே புறப்பட்டு போகும் பொழுது அதை பயன்படுத்துவாங்க. சில இங்கிலீஷ் சினிமா படத்துல பழைய காலத்து படங்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த மாதிரி வச்சிருக்கிறத நான் பார்த்திருக்கிறேன் சில நேரங்கள்ல. அந்த தோலானால் செய்யப்பட்ட அந்த துருத்தி என்கிறதான அந்த இதுலதான் தண்ணீர் அவசரத்துக்கு வச்சு பயன்படுத்துவாங்க. இத எதுக்கு வேதத்துல பயன்படுத்தப்படுகிறதுன்னு பார்க்கும் பொழுது, மத்தேயு எழுதின சுவிசேஷம் 9வது அதிகாரம் 17வது வசனம், லூக்கா எழுதின சுவிசேஷம் 5வது அதிகாரம் 37, 38 வசனம், மார்க் எழுதின சுவிசேஷம் 2வது அதிகாரம் 22வது வசனம். இந்த வசனங்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த துருத்தியை கொண்டு சொல்றார். சில காரியங்களை மக்களுக்கு சொல்றார். மத்தேயு 9:17, லூக்கா 5:37, 38, மார்க் 2:22. புது திராட்சை ரசத்தை பழைய துருத்திகளில் வார்த்து வைத்தால் துருத்தி கிழிந்துவிடும், திராட்சை ரசமும் கெட்டு போகும், துருத்தியும் கெட்டு போகும். புது திராட்சை ரசத்தை புது துருத்திகளில் வார்த்து வைத்தால் இரண்டும் பத்திரப்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்றாரு.
அது ஒரு சில நேரங்கள்ல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிரசங்கிக்கிற பொழுது இதையெல்லாம் ஓமையா சொல்லுவார், மறைமுகமான வார்த்தைகளா சொல்லுவார். அப்ப அந்த துருத்தி என்ற வார்த்தையை ஆண்டவர் பயன்படுத்துகிறார். அப்ப புது திராட்சை ரசத்தை, அதாவது இப்பொழுதுதான் பிழிந்து எடுக்கிற அந்த திராட்சை ரசத்தை புது துருத்தியில தான் வைக்கணும். அந்த தோலாலான செய்யப்பட்ட அந்த துருத்தி என்பது பழசும் புதுசும் ஒவ்வொரு வீட்டுல ஒவ்வொரு விதமா வச்சிருப்பாங்க. அப்ப புது தோலாலான செஞ்ச துருத்தியில தான் புது ரசத்தை வைக்கணும். ஒருவேளை பழைய துருத்தி வீட்டுல இருக்கிறது அப்படின்னு சொல்லி புது ரசத்தை புதுசா செய்து கொண்டு வருகிற அந்த திராட்சை ரசத்தை அதுல ஊத்தி வச்சாங்கன்னா கிழிந்து போயிடும், அந்த திராட்சை ரசமும் சிந்தி போயிடும் அப்படின்னு சொல்லி மக்களுக்கு விளக்கம் கொடுக்கிறார். இது எதை குறிக்குதுன்னா பரலோக ராஜ்யத்தை குறித்தும் அவர் சொல்லுகிற அந்த பிரசங்கத்தின் போது உவமையாய், அதாவது மறைமுகமாய் அந்த மக்களுக்கு சொல்லுகிற இந்த வார்த்தை நமக்கு தெரியப்படுத்துகிறது. அதே போல பாத்தீங்கன்னா பழைய ஏற்பாட்டின் காலத்துல பார்க்கும்போது ஆதியாகமம் 2வது அதிகாரம் 14வது வசனத்துல சொல்லப்படுகிறது. ஆதியாகமம் 2:14 ஆபிரகாம் தன்னுடைய வாழ்விலே சாராள் என்கிற திருமணம் செய்து குழந்தை இல்லாத போது அவர் சாராளுக்கு எகிப்து பெண்ணாகிய ஆகார் என்பவளை கொடுக்கப்பட்டு அவர் வேலைக்காரியாக அங்க பணிபுரிகிற பொழுது சாராள் சொல்றாங்க, எனக்கு குழந்தை இல்ல, வயது கடந்து போனது, என்னுடைய வேலைக்காரியா நீ சேர்ந்து எனக்கு குழந்தை பாக்கியத்தை உண்டு பண்ணி கொடுன்னு ஆபிரகாம் கிட்ட சொல்றாங்க. ஆபிரகாம் ஆண்டவரிடத்துல கேட்கிறாரு. ஆண்டவரும் சாராள் சொல்வது போல் கேளு அப்படின்னு சொல்லி அனுமதி கொடுக்கிறாரு. அப்போ அவளுக்கு இந்த ஆகாரோட இணைந்து குழந்தை கர்ப்பம் தரிக்கிறாள். கர்ப்பம் தரித்து குழந்தையை பெற்று கொஞ்ச நாள்ல சாராளுக்கும் குழந்தை பிறந்துட்டது. இந்த ரெண்டு குழந்தைகளை விளையாடும் போது சாராளுடைய குழந்தைய ஆகாருடைய குழந்தை ஏதோ அந்த விளையாடும் போது ஏதோ தப்பு பண்ணிடுது. அந்த நேரத்துல கோபப்பட்டு இந்த வேலைக்காரிய வீட்டை விட்டு வெளியே அனுப்பிடுன்னு சொல்லி அந்த சாராள் சொல்றாங்க. அப்போ உடனே இவர் ஆபிரகாம் என்ன பண்றாரு, சாராளை கூப்பிட்டு அந்த ஆகாரை கூப்பிட்டு ஒரு துருத்தி தண்ணீரை, அதுல கவனிச்சு பாத்தீங்கன்னா சொல்றோம், ஆபிரகாம் ஆகாரையும் பிள்ளையும் அனுப்பி விடும்போது ஒரு துருத்தி தண்ணீரை எடுத்து தோளின் மேல் வைத்து அனுப்பிவிட்டார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறோம். அப்ப அந்த ஒரு துருத்தி தண்ணீர் என்ற பொழுது அதை சேமித்து ஒரு பாத்திரத்துல எடுத்து போறது போல அந்த நாள்ல தோலாலான ஒரு துருத்தியை செய்யப்பட்டிருக்கிற அந்த நிலையில அதுல தண்ணியை கொண்டு அவங்க அந்த அம்மா தோள் மேல் வைத்து அந்த குழந்தையும் கையில கொடுத்து நீ வீட்டை விட்டு வெளியில போயிடு அப்படின்றாரு. அந்த அம்மா வெளியில போறாங்க. வெகு தூரம் நடந்து போகிற பொழுது வனாந்தரத்துல தாகத்துக்கு அந்த தண்ணியை தானும் குடிச்சிடுறாங்க, குழந்தைக்கும் குடிக்கிறாங்க. மறுபடியும் கடந்து போறாங்க. கொஞ்சம் தூரம் போன பிறகு மறுபடியும் தண்ணி கிடைக்குது, குடுக்குறாங்க. இப்படி தண்ணியை குடித்து வனாந்தரத்துல அவங்க கடந்து போகிற பொழுது அவங்க எகிப்து தேசத்தாளுடைய பொண்ணான்றதுனால ஒருவேளை எகிப்துக்கு அவங்க போக கூடுமா இருக்கும்.
அப்படி தண்ணி காலி ஆயிடும் போது குழந்தை ரொம்ப அழுகுது. அழுகும் போது ஆகார் அந்த குழந்தைய வனாந்தரத்துல ஒரு இடத்துல விட்டுட்டு ஒரு இடத்துல சத்தம் போட்டு அழுகுறாங்க. அப்போ ஆண்டவர் அவங்களுக்கு வெளிப்படுத்தி ஒரு தண்ணீர் துறவை காண்பித்து அதிலிருந்து தண்ணீர் எடுத்து அந்த குழந்தைக்கு கொடுத்து காப்பாற்றப்படுகிறது. இப்படி வேதத்துல பல சம்பவங்களை சொல்லிவிட்டு வருகிறது. நமக்கு தேவையானது என்னன்னா, அந்த துருத்தி என்றது எதுக்கெல்லாம் பயன்படுது என்பதை குறித்து நான் சொல்லும்படியாக தான் இந்த விபரித்து சொல்றேன். அப்ப இந்த துருத்தியை தண்ணி நிரப்பி கொண்டு போவதற்கும் அது பயன்படக்கூடியதா இருக்கிறது. துருத்தி என்பது ஒரு சின்ன பொருள். ஒரு நம்மளா ஒரு கற்பனையில கூட தோராயமா வச்சுக்கலாம். ஒரு லிட்டர் 2 லிட்டர் தண்ணி பிடிக்கிற அளவுக்கு தான் பணம் எடுத்துட்டு போக முடியாது, பெருசா இருக்காது. அந்த விதமான தற்காலிகமா ஒரு பயன்படுத்தக்கூடியதாய் அது அந்த அந்த நாட்களில இந்த துருத்தி என்கிறதான ஒரு தோலினால செய்யப்பட்ட ஒரு பாத்திரமாய் பயன்படுத்தி கொண்டு வந்தாங்க. நியாயாதிபதி புஸ்தகத்துல வாசிக்கிற பொழுது ஒரு சம்பவம். அங்கே தெபோரா சிசரா என்ற 2 பேருக்கு போர் நடக்கிறது, சண்டை நடக்கிறது. தெபோரா என்கிறவங்க பேரிச்ச மரத்தின் அடியில குடியிருக்கிற ஒரு ஸ்திரீ. அவங்க வந்து தீர்க்கதரிசியா இருக்கிறாங்க, தேவனுடைய வார்த்தையை சொல்லக்கூடியவங்களா இருக்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு எதிராய் அந்த இஸ்ரவேல் மக்களை அழிக்க வேண்டும் என்கிறதான எதிராய் போராடுகிற ஒரு சிசரா என்கிறதான ஒரு மனிதனை போருக்கு அவர்கள் எதிர்த்து நிற்கிறாங்க. அப்படி நிற்கிற பொழுது ரெண்டு பேருக்கும் யுத்தம் நடக்குது. சிசராவுடைய ஆட்களும் தெபோரா என்கிறதான மக்களும் சேர்ந்து யுத்தம் நடந்து கொண்டிருக்கும் போது ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய அந்த தெபோரா என்பவர்களுடைய மக்கள் அந்த சிசராவை போரில தோற்கடிக்கிறாங்க. அவன் உயிர் தப்புனா போதும்னு சொல்லி அவன் ஓடி அந்த வனாந்தரத்தை விட்டு ஓடுறான், போர்க்களத்தை விட்டு ஓடி போயிடுறான். ஓடி போய் வெகு தூரம் போன பிறகு ஒரு தூரத்துல ஒரு கூடாரம் தெரியுது. அந்த கூடாரத்துக்குள்ள அவன் போகும்போது அங்க யாகேல் என்கிறதான ஒரு பெண் அந்த கூடாரத்துல தங்கியிருக்கிறாள். அப்ப உடனே அந்த சிசராவை வரவேற்று அவர் வாசப்படியில நின்று அவளை வரவேற்று தன் வீட்டுக்குள்ளே கொண்டு போய் அவனுக்கு அடைக்கலம் கொடுக்கிறார். அப்போ அவன் மேல் மூச்சு வாங்க அவங்க வீட்டுல உட்கார்ந்து எனக்கு குடிக்க தண்ணீர் கொடு என்று கேட்கிறான். இது எந்த வசனத்துலன்னா நியாயாதிபதிகள் 4வது அதிகாரம் 19வது வசனம் சொல்கிறது. போரிடும் போது சிசரா தப்பியோடி யாகேல் என்னும் பெண்ணின் கூடாரத்திலே வந்து தங்கி இளைப்பாரினான். குடிக்க தண்ணீர் கேட்டான். யாகேல் பால் துருத்தியை திறந்து குடிக்க கொடுத்தாள். அதை குடித்தவுடன் அவன் அயர்ந்து தூங்கிய போது ஒரு பெரிய ஆணியை கொண்டு வந்து அவனுடைய நெற்றியிலே அடித்து கொன்று போட்டாள் என்று அந்த வேதவசனம் சொல்லப்படுகிறது. அப்போ அந்த யாகேல் என்கிறதான பெண்மணி இந்த சிசராவை அந்த அவன் அயர்ந்து தூங்குகிற பொழுது பாலை கொடுத்து, அந்த துருத்தியில் இருக்கிற பாலை கொடுத்த உடனே அவன் குடித்து, அவன் வெகு நேரம் போரிட்டு களைத்து வந்ததுனால அயர்ந்து தூங்கிவிட்டான். அப்படி தூங்கின பொழுது அவன் நெற்றியிலே ஒரு பெரிய ஆணியும் சுத்தியலும் கொண்டு வந்து அடித்து அந்த மனிதன் அங்கு மரிக்கும்படியாய் நேர்ந்தது. இது நியாயாதிபதி புஸ்தகத்துல விவரிச்சு சொல்லப்படும் ஒரு பெண்ணின் கையினாலே ஒரு தளபதி, ஒரு தேசத்தினுடைய ராஜாவுக்கு கீழே இருக்கிற ஒரு போர் தளபதி மரித்து போகிறதை இங்க சுட்டி காண்பிக்கப்படுகிறது. அப்ப இதுக்கெல்லாம் பயன்பட்டது என்னன்னு சொன்னா அந்த துருத்தி. இங்க என்ன கொடுக்குறாங்க? பால் வைத்திருந்து கொடுக்குறாங்க. அப்ப இந்த துருத்தியில என்னெல்லாம் பயன்படுத்துறாங்க? திராட்சை ரசம், தண்ணீர், பால், அடுத்து எண்ணெய் கூட அதுல பயன்படுத்துறாங்க. எண்ணெய் கூட வச்சு அது பாதுகாப்பா வைக்கிறதுக்காக பயன்படுத்துறாங்க. இப்படி இவைகளெல்லாம் ஒரு திரவியமாய் இருக்கக்கூடியதை அதை வைத்து பாதுகாக்கப்படுவதற்காக இந்த துருத்தி என்று பயன்படுத்தப்படுகிறது. 1 சாமுவேலின் புஸ்தகத்துல 25வது அதிகாரம் 18வது வசனத்துல வாசிக்கிற பொழுது தாவீதுனுடைய வரலாற்றிலே சொல்லப்படுகிற ஒரு காரியம், அபிகாயில் என்கிறதான ஒரு பெண்மணி தாவீதுக்கு மனைவியாகிறாள். இந்த அபிகாயில் என்று சொல்லப்படுகிற பொழுது உங்களுக்கு அநேகருக்கு படித்திருப்பீங்க, தெரிஞ்சிருக்கும். நாபால் என்கிறதான ஒரு பெரிய செல்வந்தனன், 3000 ஆடுகளும் 2000 வெள்ளாட்டு குட்டிகளும் ஆடுகளும் ஆஸ்தி உள்ளவன். அவனும் பழைய நாட்களிலே தாவீது சிறுவனாயிருந்து ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கிற பொழுது இந்த நாபாலுடைய ஆடுகளையும் அவன் மேய்த்து அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுத்திருக்கிறான். அப்படி கொடுத்துட்டு இருக்கிற நாட்களில காலங்கள் கடந்து போனது. இவர் ராஜ மேன்மைக்கு கடந்து போனார் தாவீது. அப்போ அந்த சூழ்நிலையில சவுல் என்கிறதான ராஜாவினால துரத்தப்பட்டு வனாந்தரத்துல சுற்றி திரிகிறார். அந்த நேரத்துல தன்னோட இருந்த 600 பேர் ஏறக்குறைய அவர் கூட இருக்கிறாங்க. அவர்களுக்கு ஆகாரம் வேண்டி இந்த நாபால் அந்த கர்மேல் பர்வதத்திலே அவன் ஆடுகளுக்கு மயிர் கத்தரி கொண்டிருக்கிறான்னு சொல்லி அவர்கிட்ட அனுப்பி தங்களுக்கு உணவு கேட்கும்படி அனுப்புறாரு. அவங்க போய் கேட்கறாங்க. அப்ப தாவீது யாரு, அவன் எனக்கு எதுக்கு அவனுக்கு நான் வந்து என்னுடைய உணவு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி அவங்கள கடுமையா பேசி அனுப்பி விடுகிறான். இதை கொண்டு வந்து தாவீது இடத்துல சொல்லும் பொழுது, இன்று இரவுக்குள்ளாக அவனை நான் கொலை செய்து விடுகிறேன் என்று சொல்லி அவர்களுடைய ஆட்களோட கடந்து போகிறார். போயிட்ட பிறகு அங்க வழியிலே அந்த நாபாலுடைய மனைவியாகிய அபிகாயில் இந்த விஷயத்தை தெரிந்து வேக வேகமா எதிர்கொண்டு ஓடி வந்து அவனுடைய காலில விழுந்து பணிந்து கொண்டு அந்த மக்களுக்கு அவங்க கொண்டு வந்து கொடுக்கிற பொருள் என்னன்னு அங்க பாருங்க. 1 சாமுவேலின் புஸ்தகம் 25வது அதிகாரம் 18வது வசனத்துல சொல்லப்படுகிறது. அப்பொழுது அபிகாயில் தீவிரமாய் 200 அப்பங்களையும் 2 துருத்தி திராட்சை ரசத்தையும் சமையல் பண்ணப்பட்ட 5 ஆடுகளையும் 5 படி வறுத்த பயிற்றையும் வற்றலாக்கப்பட்ட 100 திராட்சை குலைகளையும் வற்றலான 200 அத்திப்பழ அடைகளையும் எடுத்து கழுதையின் மேல் ஏற்றி தன் வேலைக்காரரை பார்த்து, நீங்கள் எனக்கு முன்னே போங்கள், இதோ நான் உங்கள் பின்னே வருகிறேன் என்று சொல்லி அனுப்பினால் தன் புருஷனாகிய நாபாலுக்கு அதை அறிவிக்கவில்லை. இந்த சம்பவம் நமக்கு வாசிக்கும் போது நல்ல ஞாபகத்துக்கு வரும் படித்தவர்களுக்கெல்லாம். ஒருவேளை 1-2 பேரு இதை குறித்து தெரியாம கூட இருக்கலாம். அப்ப அந்த அபிகாயில் என்பவங்க தன்னுடைய கணவனுடைய உயிரை காப்பாற்றுவதற்காகவும் தாவீது என்பவன் அன்றைக்கு ஆடுகளை மேய்த்துக் கொண்டிருந்தவராய் இருந்தாலும் இப்பொழுது அவர் ராஜ மேன்மைக்கு தேவனால அபிஷேகம் பண்ணப்பட்ட ஒரு மனுஷன். ஆகினால அவர் ரத்தம் சிந்தி தன்னுடைய கணவரை கொலை செய்ய வேண்டாம் என்பதற்காக காப்பாற்றும்படியாக அவர்கள் எதிர்கொண்டு வருகிறாங்க. இந்த பொருட்கள் எல்லாம் கொண்டு வந்து அவர் பாதத்துல கொடுத்து அவர்கள் ரத்தம் சிந்த வேண்டாம் என்று சொல்லி அவர்களை அனுப்பி சமாதானம் பண்ணி அனுப்பிடுறாங்க. நடந்தது என்ன, 10 நாட்களில இந்த நாபாலுக்கு வியாதி வந்து, நீங்க 38வது வசனத்துல அதே 1 சாமுவேல் 25:38 பாத்தீங்கன்னா, கர்த்தர் நாபாலை வாதித்ததினால் ஏறக்குறைய 10 நாளுக்கு பின்பு அவன் செத்து போனான் என்று சொல்லப்படுகிறது. அதன் பிறகு என்ன நடக்குதுன்னு சொன்னா, 41வது வசனத்துல நான் அந்த அபிகாயில் என்பவள் எழுந்திருந்து தரை மட்டும் முகம் குனிந்து, இதோ நான் என் ஆண்டவனுடைய ஊழியக்காரரின் கால்களை கழுவத்தக்க பணிவிடக்காரியாக அவருடைய அடியாள் என்றாள். பின்பு அபிகாயில் தீவிரித்து எழுந்து ஒரு கழுதையின் மேல் ஏறி 5 தாதி பெண்களை கூட்டிக் கொண்டு தாவீதின் ஸ்தானாபதிகளுக்கு பின் சென்று போய் அவனுக்கு மனைவியானாள். யாருக்கு? தாவீதுக்கு மனைவியானாள். இது வேதத்துல தெளிவா சொல்லப்பட்ட ஒரு காரியம். அப்போ ஒரு ராஜாவுக்கு மனைவியாக கூடிய இந்த அபிகாயில் செய்தது என்னன்னா, 2 துருத்திகளிலே அவருக்கு அந்த திராட்சை ரசமும் மற்ற அனைத்து பொருட்களும் கொண்டு வந்து கொடுக்கிறாள். அப்ப துருத்தி எங்க பயன்படுத்துகிறன்னா, போக்குவரத்துக்கு எடுத்துக்கொள்ளப்படுவதற்கும் தற்காலிகமாக வீட்டில் பயன்படுத்துவதற்கும் இந்த துருத்தி பயன்பட்டதாக பழைய ஏற்பாட்டின் காலத்தில் தெளிவாக சொல்லப்படுகிறது. யோபுவின் புஸ்தகத்துல ஒரு சம்பவத்தை சொல்லப்படுகிறது பாருங்க. யோபு 38வது அதிகாரம் 38வது வசனத்துல சொல்லும் பொழுது, ஆண்டவராகிய கர்த்தர் யோபுவினுடைய சம்பவத்துல அவருடைய 3 நண்பர்களும் அவரை மிகுந்த வேதனைப்படுத்தி அவர் கேள்வி மேல கேட்டு அவர் வியாதிப்பட்டு எல்லாவற்றையும் இழந்து தன் மனைவியும் அவரு மட்டும் இருக்கிற பொழுது அவருக்கு வேதனைகளும் கஷ்டங்களும் பாடுகளும் ஏராளம். அப்படிப்பட்ட நிலையில நண்பர்கள் அவரை மிகவும் மனம் நோகும்படி பேசிவிட்டாங்க. இப்படிப்பட்ட நிலையில அந்த 37வது அதிகாரம் வரைக்கும் நடக்கும் அந்த சம்பவம். ஆனா 38வது அதிகாரத்துல பாத்தீங்கன்னா கர்த்தர் அவருக்கு யோபுக்கு வெளிப்பட்டு பேசுகிறார். பல காரியங்களை கேட்டுக்கிட்டே வராரு. அப்படி கேட்கும்போது ஒரு வார்த்தை தான் அந்த யோபுவின் புஸ்தகம் 38 38வது அதிகாரம், ஆகாய துருத்திகளில் உள்ள தண்ணீரை பொழிய பண்ணுகிறவர் யார் அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஆகாய துருத்தி அப்படின்னு சொன்னா, இப்ப மேகம் இருக்கிறது வானத்துல, இந்த மேகத்தை உண்டு பண்ணி அதை காற்று வீச செய்து அந்த மேகம் கலைந்து மழையாக பூமியிலே கொட்டப்படுகிறது. இந்த மேகத்தை, அதாவது தண்ணீரை தாங்கி நிற்கிற அந்த மேகத்துக்கு பேர் ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா ஆகாய துருத்தி அப்படின்னு சொல்றாரு. அது சேமித்து வைக்கக்கூடிய ஒரு பொருளாக எண்ணி ஆகாய துருத்தி என்று சொல்லப்படுகிறது. அப்ப இந்த ஆகாய துருத்தியை துருத்தியில் உள்ள தண்ணீரை பொழிய பண்ணுகிறவர், மழையாக இந்த பூமியிலே பொழிய பண்ணுகிறவர் யார் என்று சொல்லி அந்த கேள்வியை கேட்டு அங்க பல சம்பவங்களை யோபுவோடு பேசிக் கொண்டு வருகிறது நாம் அறிய முடிகிறது. அப்போ அந்த ஆகாயத்துல மழையை சேமித்து வைக்கிற ஒரு பாத்திரமாக துருத்தியை அவர் ஒப்பிட்டு சொல்லுகிறதை நம்ம அறிய முடிகிறது. கடைசியா ஒரு வசனம் சொல்லுகிறது, சங்கீதங்களின் புஸ்தகம் 56:8. இதுதான் ரொம்ப முக்கியம். நம்முடைய வாழ்விலே அநேக முறை இந்த வார்த்தைகளை சொல்லி நம்ம ஜெபிப்பது உண்டு. ஜெபிக்கிற நேரம் என்ன சொல்லி ஜெபிக்கிறோம்னா, என் அலைச்சல்களை தேவரீர் எண்ணிருக்கிறீர். இது யார் எழுதுறாரு? தாவீது எழுதுறாரு ஆண்டவர்கிட்ட. என் அலைச்சல்களை தேவரீர் எண்ணிருக்கிறீர், என் கண்ணீரை உம்மை துருத்தியில் வையும், அவைகள் உம்முடைய கணக்கில் அல்லவோ இருக்கிறது அப்படின்னு சொல்லி தாவீது தேவனை நோக்கி ஜெபிக்கிற பொழுது இந்த வார்த்தையை சொல்லி ஜெபிக்கிறார். இதனுடைய உள்ளான அர்த்தம் என்ன? நான் பலமுறை இந்த வசனத்தை சொல்லி ஜெபித்திருக்கிறேன். அநேக நேரம் உபத்திரவத்தின் நேரம், பாடுகள், ஊழியத்துல தொய்வு, அதாவது ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு தோல்வி அடைந்த நேரம், நான் செய்கிற காரியம் நடைபெற முடியாதபடி பல சூழல்கள், இடுக்கமான சூழ்நிலைகள், அப்ப நான் கண்ணீரோடு ஜெபிக்கிறது, குடும்ப சூழ்நிலைகள், பலவிதமான உலகத்திலால முகாந்திரம் இல்லாம ஏற்படுகிற பகை நிமித்தமாய் மன உளைச்சல், இப்படிப்பட்ட சூழ்நிலையில எங்க நம்ம கடைசியில வந்து அழுது ஜெபிக்கணும்னா ஆண்டவர்கிட்ட தான். மனுஷர்கிட்ட சொல்லும் போது கேலி கிண்டல் பேசுவாங்க, நம்மளை குறித்து பல நாள் ஐயோ பாவம்னு சொல்றவங்க உண்டு. ஆனா பின்னால போயிட்டு இவன் அப்படி செஞ்சானே, அதை செஞ்சானே, இதை செஞ்சானே சொல்லிட்டு குத்தி காமிச்சு நம்மள அவதூறா பேசுறவர்களும் உண்டு. ஆகினால மற்றவர்களிடத்துல சொல்வதை காட்டிலும் மறைமுகானும் ஆண்டவரிடத்துல முழங்கால் நின்று கண்ணீரோடு பேசுகிற பொழுது அதுக்கு நிச்சயமா ஆண்டவர் நமக்கு பதில் கொடுக்கிறார். அதை நான் பல முறை அனுபவித்திருக்கிறேன் என்னுடைய சொந்த வாழ்க்கையில. அது குடும்ப வாழ்வா இருந்தாலும், ஊழியமா இருந்தாலும், வேலை ஸ்தலமா இருந்தாலும், எந்த நிலையில இருந்தாலும் ஆண்டவர் சமூகத்துல முழங்கால் படியிட்டு கண்ணீர் விட்டு ஜெபிக்கிற பொழுது, ஆண்டவரே என் கண்ணீரை உம்முடைய துருத்தியில வையும் அப்படின்னு சொல்றோம். அப்ப துருத்தி எங்க இருக்கிறது? நான் ஒரு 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 புத்தகத்துல வாசித்த இந்த வேதத்தின் அடிப்படையில் எழுதப்பட்ட புத்தகங்கள், தேவனுடைய சமூகத்துல பல துருத்திகள் வைக்கப்பட்டிருக்குமா, நிறைய துருத்திகள் பரலோக ராஜ்யத்துல. அப்போ அந்த துருத்தியில வைக்கும்பொழுது அவருடைய பிள்ளைகள், அவரை ஆராதிக்கிற பிள்ளைகள், அவரை நம்புகிற விசுவாசமுள்ள பிள்ளைகள் ஜெபித்து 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 கண்ணீர் விட்டு அழுதுகிற பொழுது அந்த கண்ணீரெல்லாம் ஆண்டவருடைய சமூகத்துல இருக்கிற அந்த துருத்தி, நமக்காக ஒரு துருத்தி அங்க வைக்கப்பட்டிருக்கிற அந்த துருத்தியில சொட்டு சொட்டா சொட்டு சொட்டா அதுல விழுந்து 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 இன்றைக்கு நாம முழங்கால நின்று அழுது ஜெபிக்கிற பொழுது அந்த கண்ணீர் துளிகள் தரையில விழுவும். நீங்க பாத்தீங்கன்னா என்னுடைய நான் போகிற ஆலயத்துல ஆல்டருக்குள்ள இருந்து திருவிருந்து கொடுப்போம். அப்படி கொடுக்கிற பொழுது நான் அந்த கப்பை கொண்டு போயிட்டு அந்த மக்கள் அந்த வாய்ப்புறத்துல கொடுக்கும் பொழுது அந்த இடத்துல கீழே துளி துளியா தண்ணீர் செஞ்சிருப்பாங்க, கண்ணீர் செஞ்சிருப்பாங்க. அநேகம் பேர் நான் பார்த்திருக்கிறேன். ஏன்னு சொன்னா தெய்வ சமூகத்துல அந்த பலிபீடத்துக்கு முன்பாக அவங்க ஆண்டவருடைய ரத்தத்தையும் சரீரத்தையும் பெற்றுக் கொள்ளுகிற பொழுது கண்ணீர் விட்டு அழுகையோடு அதை பெற்றுக் கொள்வாங்க. ஆண்டவரே எனக்காக சிந்தின ரத்தம் இது அப்படின்னு சொல்லி அவங்க அழுதுகிட்டே வாங்குறத நான் பலமுறை பார்த்திருக்கிறேன். அப்போ அந்த கண்ணீர் அந்த தரையில சொட்டுகிறது என்று நம்ம நினைக்கலாம். ஆனா தேவ சமூகத்துல இருக்கிற நமக்காக வைக்கப்பட்டிருக்கிற அந்த துருத்தியிலே அந்த தண்ணீர் அது சொட்டி அது நிரம்பிக்கிட்டே இருக்குமா, நிரம்பி மேல வழிந்து ஓடும். அப்போ எத்தனை ஆண்டு காலம் தேவ சமூகத்துல நம்ம கண்ணீர் வடிக்கிறோமோ அந்த கண்ணீர் நமக்காக வைக்கப்பட்டிருக்கிற அந்த துருத்தி நிரம்பி வழிந்து ஓடும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி வழிந்து போகிற பொழுது ஆண்டவர் நமக்காக பரிந்து பேசுகிறவராயிருக்கிறார். நம்மை ஆறுதல் படுத்துகிறவர், நம்மை தட்டி நம்மை உற்சாகப்படுத்தி மீண்டுமாக தொடர்ந்து அவருடைய பாதையில போவதற்கு நம்மை வழிகாட்டியா இருக்கிறார். அதைத்தான் இந்த தாவீது என்பவர் ராஜா சொல்றாரு, என் அலைச்சல்களை தேவரீர் எண்ணி இருக்கிறீரே, நான் படுகிற வேதனையை, துன்பத்தை, பாடுகளை, அவமானத்தை, நிந்தைய நீங்க அறிஞ்சிருக்கிறீங்களே. என் கண்ணீர் இப்போ என் கண்ணீரை விட்டு நான் உம்முடைய சமூகத்துல அழுகிறேன், என் கண்ணீரை உம்முடைய துருத்தியிலே வையும். எதுக்காக வைக்க சொல்றாரு தெரியுமா? அவைகள் உம்முடைய கணக்கில் அல்லவோ இருக்கிறது. நீங்க கணக்கு பாக்குறீங்க, இந்த மக எவ்வளவு கண்ணீர் சிந்தினா, இந்த தம்பி எவ்வளவு கண்ணீர் சிந்தினா, கால் துருத்தி தான் ரொம்ப இருக்கிறது, அரை தான் ரொம்ப இருக்குது, இன்னும் இந்த துருத்தியில கண்ணீர் தண்ணியே வரலையே. இந்த சகோதரன் இந்த சகோதரியுடைய கண்ணீர் அவங்களுக்கு வைக்கப்பட்ட துருத்தியில இன்னும் வந்து சேரவே இல்லை. அப்ப அவங்க ஒரு நாள் கூட அழல, ஆண்டவர் சமூகத்துல கண்ணீர் வடிக்கல, ஏதோ பெயரளவுக்கு ஜெபிக்கிறாங்க அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி அவங்களுக்காக வைக்கப்பட்ட துருத்தி சிலது காலியா இருக்கும். அப்போ அதுல தண்ணீர் வரல. அதையெல்லாம் அவர் கணக்கில வைக்கிறார் ஆண்டவர். அதான் சொல்றார் தாவீது, உம்முடைய கணக்கில் அல்லவோ இருக்கிறது. அவர் கணக்கு பார்க்கிறார். ஒவ்வொரு பிள்ளைகள் தெய்வ சமூகத்துல வந்து என்னை நோக்கி கதறுகிற அந்த சம்பவங்களை குறித்து நான் கணக்கு வைக்கிறேன் அப்படின்றார் ஆண்டவர். அப்போ நீங்களும் நானும் ஆண்டவர் சமூகத்துல எத்தனை முறை கண்ணீர் வடிச்சிருக்கிறோம்? நமக்காக வைக்கப்பட்ட துருத்தி அங்க நிரம்பி இருக்கிறதா? கால்பாகம் இருக்கிறதா? அரைபாகம் இருக்கிறதா? இல்ல முழுமையா இருக்கிறதா? இல்ல ஒன்றுமே இல்லாம இருக்கிறதா? நம்மை நாமே ஆராய்ந்து பார்த்து இந்த உலகத்துக்குள்ள கடந்து போகிற பொழுது நிச்சயமாய் நம்முடைய தேவைகள் தேவ சமூகத்துல சந்திக்கப்படும். இதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. கர்த்தர் தாம் இந்த கால வேளையில உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.